வணக்கம். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு பத்தும் பல புண்ணியமும். இதில் முதல் பத்து முக்கியமான நல்ல விஷயங்கள், அதை நாம் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கும் பொழுது நமக்கு எந்த அளவுக்கு புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாங்க. முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம் எண்ணத்தில் தூய்மை, செயலில் தூய்மை, சொல்லில் தூய்மை வந்தால் நம் ஆன்மா புனிதமாகும். நாம் என்னவெல்லாம் நினைக்கின்றோமோ அது கண்டிப்பாக நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். வாழ்நாள் முழுக்க இன்பம் கிடைக்கும். இரண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நம் உடல் செல்கள் சீராக வேலை செய்யணும், நோய் வரக்கூடாது, கழிவுகள் முறையாக வெளியேறணும், ஒவ்வொரு புலன்களும் நன்றாக வேலை செய்யணும், உடலில் மூன்று ஓட்டமும் சிறப்பாக ஓடணுமா? அதற்கு என்ன வேணுங்க? ஆற்றல் தாங்க வேணும். அது எங்கே கிடைக்கும்? உணவிலிருந்தும் நீரிலிருந்தும் காற்றிலிருந்தும் வான்கோள்களிலிருந்தும் பிரபஞ்சத்திலிருந்தும் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். எப்பவெல்லாம் நமக்கு பயம், பதட்டம், மனக்குழப்பம், தடுமாற்றம், தடமாற்றம் வருகிறதோ அப்பவெல்லாம் அமைதி, நிதானம், பக்குவப்படுதல், பண்படுதல், இதற்கான பல நல்ல கருத்துக்களை நமக்கு எங்கே கிடைக்குதோ அங்கே கேட்கலாங்க. அதன்படி நடக்கும் பொழுது நம் வாழ்க்கை சிறப்பாக நகரும். நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எதிரி யார் தெரியுமாங்க? நம்ம மனசில் வரக்கூடிய ஒழுங்கில்லாத எண்ணம் தாங்க. அந்த ஒழுங்கில்லாத எண்ணத்தை ஒரு தடவை நினைக்கிறதில்ல, பல தடவை திரும்ப திரும்ப நினைக்கும் பொழுது அந்த எண்ணம் செயலாகிறது, துன்பப்படுகின்றோம். ஒழுங்கற்ற எண்ணங்களை களைந்து நல்ல எண்ணத்திற்கு நாம் ஊக்கம் கொடுப்போம். நாம் நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை. அப்போது எப்போவுமே நல்ல எண்ணங்களை நம்முள்ளாக நிரப்பி வைப்போம். கண்டிப்பாக நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும். இன்னொரு வழி கூட இருக்குங்க. நாம் எந்த ஒரு செயலை செய்தோமோ அதை வந்து முழு மனதுடனும் அதில் நாம் உறுதியோடு நிற்கும் பொழுது நம்முடைய செயல் சிறப்பாக இருக்கும். உதாரணமாக நம்ம சமையல் செய்யும் பொழுது மன ஈடுபாட்டோடும் நிறைவோடும் செய்யும்போது அதனுடைய சுவை வந்து அமிர்தமாக வருங்க. நம் பழக்க வழக்கங்களை நாம் கூர்ந்து கவனிக்கலாம். நல்ல பழக்கங்களாக இருந்தால் நம்ம தொடர்ந்து விடாது செய்யறோம். கெட்டவையாக இருந்தால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்கின்றோம். அது உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் சிறப்பாக அமையும். நம்ம வீட்டில் ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்கோம், ஆனால் நம்மளோட எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வரைக்கும் நம்மளுடைய மனமும் எண்ணமும் போயிட்டு போயிட்டு பல தடவை வரும். அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லானது நம்ம எண்ணம். ஸோ அந்த எண்ணத்தை நிறைவானதாக மாற்றுவோம், செயலில் சிறந்திடுவோம். ஒரு எண்ணம் திரும்ப திரும்ப வந்து நம்மளை கஷ்டப்படுத்துதா, அதை எப்படி நாம் மாற்றிக்கலாம்னா, ஏன் அந்த எண்ணம் வருது, அந்த எண்ணத்தினால நம் உடலுக்கும் மனதிற்கும் நம் குடும்பத்திற்கும் எவ்வளவு துன்பம், இதை உணர்ந்து இந்த குழப்பமாக வருகின்ற எண்ணங்கள் வரும்போதெல்லாம் நல்ல எண்ணங்களை தோடு சேர்த்து பாருங்கள். மாற்றம் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து நம்ம மூணு நேரம் உணவே போதுமானது, சத்தானதாக சுத்தமாக சாப்பிட்டால். ஆனால் நடுவில் நடுவில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு மனசுக்கு தோணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு உள்ளாக பல முறை சொல்லிக்கொள்ளுங்கள், அந்த மூன்று வேளை சத்தான உணவே போதுமானது.
இடையில் சாப்பிடணும்னு எண்ணம் வரக்கூடாதுன்னு பல முறை சொல்லிக்கொள்ளுங்கள். மாற்றம் வரும். உடனடியாக வராது. கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய்து மாற்றலாம் நம் ஆரோக்கியத்திற்காக. நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.